சென்னையில திருமண இணையதளம் மூலம் அறிமுகமாகி மறுமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி 8 விதவை பெண்களிடம் இருந்து நகையை பறித்துச் சென்ற MBA பட்டதாரியை போலீசார் கைது செய்திருக்காங்க. சென்னை நுங்கம்பாக்கத்தைச் சேர்ந்த 39 வயதாகும் சுரேஷ்குமார் MBA பட்டதாரியான இவர் ஏற்கனவே 2 திருமணங்களை செய்திருக்காரு. அவர்களோடு குடும்பம் நடத்தி வந்த நிலையில சுரேஷ்குமார் திருமண தகவல் மையம் மூலமாக மற்ற பெண்களுக்கு வலை விரிச்சிருக்காரு. இவரிடம் தேனாம்பேட்டை பகுதியைச் சேர்ந்த 2 குழந்தைகளுக்கு தாயான கணவனை இழந்த இளம்பெண் ஒருவர் திருமண தகவல் மையம் மூலமாக அறிமுகமாகியிருக்காங்க. அந்த பெண்ணிடம் தனக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை, உங்கள் குழந்தைகளை நன்றாக பார்த்துக் கொள்கிறேன் என்று ஆசை வார்த்தைகள் சுரேஷ்குமார் அள்ளி வீசியிருக்காரு. இதையடுத்து பார்த்தீங்கன்னா இருவரும் நேரில் சந்திக்க திட்டமிட்டிருக்காங்க. பிறகு பார்த்தீங்கன்னா நாளடைவில் இவர்கள் பழகியும் வந்திருக்காங்க. பல இடங்களுக்கு ஒன்றாக சென்றும் வந்திருக்காங்க. இந்த நிலையில கடந்த 2 தினங்களுக்கு முன்னாடி இளம்பெண் நுங்கம்பாக்கத்தில் உள்ள பூங்கா ஒன்றுக்கு சென்றிருக்காங்க. அங்கு சுரேஷ்குமாரும் இளம்பெண்ணும் சந்திச்சிருக்காங்க. அப்போது ஆசை வார்த்தை கூறிய சுரேஷ்குமார் இளம்பெண்ணுடன் உல்லாசமாகவும் இருந்திருக்காரு. பிறகு பார்த்தீங்கன்னா இருவரும் காரில் அமர்ந்து பேசியிருக்காங்க. அப்போது பார்த்தீங்கன்னா பையில் இருந்த இளம்பெண்ணின் 10 சவரன் நகையை சுரேஷ்குமார் திருடிவிட்டு சென்றிருக்காரு. அவர் சென்ற பிறகு பார்த்தீங்கன்னா தனது பையை சோதித்த இளம்பெண் அதில் இருந்த 10 சவரன் தங்க நகை திருடப்பட்டதை கண்டு அதிர்ச்சியும் அடைந்திருக்காரு. பிறகு சுரேஷ்குமாருக்கு போன் செஞ்சிருக்காங்க. ஆனால் சுரேஷ்குமார் மொபைல் போனை சுவிட்ச் ஆஃபும் செய்திருக்காரு. பின்பு அவர் தலைமறைவாகவும் இருந்திருக்காரு. இது குறித்து தேனாம்பேட்டை காவல் நிலையத்துல அந்த பெண்மணி புகாரும் அளிச்சிருக்காங்க. புகாரின் அடிப்படையில வழக்கு பதிவு செய்த போலீசார் சுரேஷ்குமாரை கைதும் செய்திருக்காங்க. சுரேஷ்குமாரிடம் நடத்திய விசாரணையில பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா சுரேஷ்குமார் மீது ஏற்கனவே பாத்தீங்கன்னா நுங்கம்பாக்கம், கோடம்பாக்கம் காவல் நிலையங்கள்ல இது போன்ற திருட்டு வழக்குகள் இருப்பது தெரிய வந்திருக்கு. மேலும் சுரேஷ்குமார் இது போன்ற 8 பெண்களை காதல் வலையில் சிக்க வைத்து உல்லாசமாக இருந்து வந்ததும் தெரிய வந்திருக்கு. சுரேஷ்குமார் உடற்பயிற்சி கூடத்திற்கு சென்று தனது உடலை கட்டுமஸ்தாக வைத்திருக்காரு. அந்த உடலின் போட்டோக்களை இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் பதிவிட்டு மேலும் விதவிதமான போட்டோக்களையும் எடுத்து சமூக வலைதளத்துல பதிவிட்டிருக்காரு. இதன் மூலம் இளம் பெண்களை சுரேஷ்குமார் காதல் வலையில் சிக்க வச்சிருக்காரு. இதுவரை பாத்தீங்கன்னா 8 பெண்கள் அவரின் காதல் வலையில சிக்கியிருக்காங்க. கட்டுமஸ்தான உடலை காட்டியும் வசீகரிக்கும் பேச்சின் மூலமாகவும் சுரேஷ்குமார் மயக்கியிருக்காரு. மேலும் 4 பெண்களுடன் தொடர்பிலும் இருந்திருக்காரு. அவர்களுடைய சேட்டிங் செஞ்சும் வந்திருக்காரு. கணவரை பிரிந்து அல்லது விவாகரத்து செய்து தனியாக வசித்து வரும் இளம் வயது பெண்களை மட்டுமே குறிவைத்து சுரேஷ்குமார் இந்த செயலில் ஈடுபட்டு வந்திருக்காரு. அந்த பெண்களிடம் உங்கள் குழந்தையை எனது குழந்தையை போல் பார்த்துக் கொள்கிறேன் எனவும் அவர் ஆசை வார்த்தை கூறியிருக்காரு. அவரது பேச்சை நம்பிய இளம் பெண்கள் சுரேஷ்குமாரின் வலையில் விழுந்திருக்காங்க. அவ்வாறு வலையில் விழும் இளம் பெண்களை தனியாக சந்தித்து உல்லாசம் அனுபவித்துவிட்டு அவர்கள் நகை மற்றும் பணங்களை பறித்துக் கொண்டு செல்வதை சுரேஷ்குமார் வாடிக்கையாகவும் வச்சிருக்காரு. இது போன்ற செயலில் ஈடுபட்ட போது இளம்பெண் அளித்த புகாரிலேயே சுரேஷ்குமார் இப்போது போலீசார சிக்கியிருக்காரு. கைது செய்யப்பட்ட சுரேஷ்குமாரை சிறையிலும் அடைக்கப்பட்டிருக்காங்க. அதே வேளையில சுரேஷ்குமாரின் காதல் வலையில் சிக்கி நகை பணத்தை இழந்த ஏமாந்த பெண்கள் யாரேனும் இருந்தாலும் அவர்கள் காவல் நிலையத்திற்கு சென்று புகார் அளிக்கலாம் எனவும் காவல்துறை தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த கைது செய்யப்பட்ட நபருக்கு என்ன மாதிரி ஒரு தண்டனையை கொடுக்கலாம்ன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற குற்ற சம்பவங்கள் குறித்த செய்திகள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.